நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் கீழே ரெட் கலர் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் பண்ணிவிட்டு மற்றவர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் TRB முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு முக்கியமான ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கிறார். என்ன கோரிக்கை, விவரம் என்ன, என்ன கூறியிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். கடந்த ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட ஆசிரியர் பணிக்கான வயது வரம்பு ஆணையை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பாமக நிறுவனர் ராமதாஸ் நேற்று வெளியிட்ட அறிக்கை, தமிழகத்தில் இதுவரை ஆசிரியர் பணிக்கு வயது வரம்பு நிர்ணயிக்கப்படாத நிலையில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம்தான் 40 வயதை கடந்தவர்கள் ஆசிரியர் பணியில் சேர முடியாது என்ற தமிழக அரசு அறிவிக்கை வெளியிட்டது. முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களை தேர்ந்தெடுக்கும் அதே ஆசிரியர் தேர்வு வாரியம்தான் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கான விரிவுரையாளர்களையும் தேர்ந்தெடுக்கிறது. ஆனால் விரிவுரையாளர் பணிக்கு எந்த வயது வரம்பும் நிர்ணயிக்கப்படாத நிலையில் அதற்கு முந்தைய நிலை பணியான முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு மட்டும் வயது வரம்பு நிர்ணயிப்பது எந்த வகையிலும் நியாயமற்றது. இன்றைய சூழலில் முதுநிலை பட்டமும் இளநிலை கல்வியியல் பட்டமும் பெறுவதற்கே 25 முதல் 28 வயது வரை ஆகிவிடும். தமிழ்நாட்டில் முதுநிலை ஆசிரியர் பணிக்கான கல்வித் தகுதியை பெற்றவர்கள் லட்சக்கணக்கானோர் 42 வயதை கடந்தவர்கள். அடுத்த ஆள் தேர்வில் ஆசிரியர்களாகி விடலாம் என்று கடந்த ஆண்டு வரை நம்பிக்கொண்டிருந்தவர்களின் கனவை ஒற்றை ஆணையில் கலைப்பது நியாயமல்ல. எனவே அவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஆசிரியர் பணிக்கு வயது வரம்பு நிர்ணயித்து கடந்த ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட ஆணையை தமிழக அரசு ரத்து செய்ய வேண்டும். நண்பர்களே, தொடர்ந்து நம்ம இவருடைய அறிக்கையை நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். டெட் தேர்வர்களுக்காகவும் தொடர்ந்து கோரிக்கை வைத்து கொண்டு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.